உங்களை நீங்களே உங்க வெறுக்கும்படியா உங்க இருதயத்துல நீங்களே சொல்லிக் கொள்வீர்கள். எதனால? சாத்தான் உங்களை அப்படி ஏமாத்துறான். ஆனா அது உண்மை கிடையாது. தேவன் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் செய்த எல்லா பாவத்தையும் ஏற்கனவே அவர் சிலுவையில சுமந்து உங்களுக்கான தண்டனையையும் அவரே அனுபவித்து முடித்து விட்டார். நீங்கள் செலுத்த வேண்டிய எல்லா விலை கிரயத்தையும் அவர் சிலுவையில செலுத்தி முடித்து விட்டார். அதனால இன்னைக்கு நீங்க குற்ற உணர்வுல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உங்களுக்கு நீதியின் சால்வையை அணிவித்திருக்கிறார். அப்போ நீதியின் சால்வையை அணிவித்திருக்கிறார்னா சால்வை முழுசா என்ன பண்ணும்? நம்மளை மூடிடும் இல்லையா? அப்போ மூடும் போது நம்மளுடைய பாவங்கள் எங்க அங்க தெரியும்? கர்த்தருக்கு பாவம், நம்மளுடைய பாவம் தெரியாது. ஏன்னா நம்மள நீதியின் சால்வையினால போர்த்தி இருக்கிறார். அப்போ அவர் பார்க்கும்போது நம்மளை நீதியா தான் பார்ப்பாரு. அப்போ தேவன் உங்களை எப்படி பாக்குறாரோ நீங்க அப்படிதான் உங்களை பார்க்கணுமே தவிர மற்றவங்க மற்றவர்கள் உங்களை எப்படி பாக்குறாங்கன்றதை நீங்க பார்க்க கூடாது. தேவன் உங்களை நீதிமா